இவ்வளவு பணம் கொடுத்தாலும் திமுக மீண்டும் வராதுங்கிற எண்ணம் கம்யூனிஸ்டுக்கும் விசிகாவுக்கும் வந்துவிட்டதுங்கிறது தான் உண்மை. 2024-25 குவார்டர்னு சொல்லுவாங்களே, ஒரு 3 மாத காலத்தில் வந்திருக்கிற பணம் எத்தனை? ஓடின மாதிரி காட்டி கருப்பை வெள்ளையாக்குறது, செலவழித்த மாதிரி காட்டி கருப்பு வெள்ளையாக்குறது, அந்த ட்ரேட் இருக்கு இல்லையா, அப்படி ஆயிடும். தயவு செஞ்சு உண்மை பேசி பழகுங்க. திமுகவை கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா மிகப்பெரிய ஆள், மிகப்பெரிய ஆள். அதாவது கமலஹாசனை காதல் மன்னன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் யாராவது கூப்பிட்டு போனீங்கன்னா அவங்க காணாமல் போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி அந்த ரேஞ்ச் ஆஃப் காதல் பண்ணு. tasmac குள்ள ஒருத்தன் போவான், போயிட்டு பழனியப்பன் 2693, 20,000 கொடு, அங்கேருந்து SMS வந்துருச்சு, 2693ன்னு சொன்னால் 20,000 கொடுக்கணும். பழனியப்பன் பேரு ஞாபகம் வச்சுக்கோ. வந்தாச்சு, அவன் வாங்கிட்டு போனால் அவன் தெருவுக்கு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பான். ஒரு அரசு ஒரு தப்பு பண்ணுச்சு அப்படின்னா அது தப்பாக இருந்தாலும் ரைட்டாக இருந்தாலும் மற்றவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவாங்க. ஆனால் கிட்டத்தட்ட 6 7 டிஜிபி அந்த இதுக்கு வரவே இல்லை. அப்போ அவங்க வந்து தெளிவாக சொல்கிறாங்க, இது தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவர் வந்து நல்லவரா கெட்டவராங்கிறது முக்கியம் இல்லை, அல்லது கியூவில் வந்து முந்தி வந்துட்டாரா, இப்போ Udhayanidhi போய் பார்த்துட்டா அதே முந்தி வந்துடலாம், அதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஆயிருந்ததுன்னா கூட போலீஸ் வந்து பொதுவாக வந்து ஒரு கட்டுக்கோப்பு காட்டும். LIC பில்டிங்கில் ஈவே ராமசாமி ஐயாவின் படத்தை வைத்து விட்டோம், எங்கே வச்சிங்க அப்படின்னு கேட்டால் அங்கே ஒரு ரூம் காட்டிட்டு இந்த ரூம் 1500 ரூபா வாடகை வச்சிருக்கோங்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க.
Tamilnadu ல டிஜிபியாக வெங்கட்ராமன் பொறுப்பேற்றிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தை தமிழக அரசுக்கு எதிராக அவமதிப்பு வழக்கெல்லாம் தொடரப்பட்டிருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, இது முதல்லயே தவறு. annamalai ரொம்ப அழகாக சொன்னார். அது ரெண்டு விதமாக புரிஞ்சுக்கோங்க. ஒரு அரசு ஒரு தப்பு பண்ணுச்சு அப்படின்னா அது தப்பாக இருந்தாலும் ரைட்டாக இருந்தாலும் மற்றவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவாங்க. ஆனால் கிட்டத்தட்ட 6 7 டிஜிபி அந்த இதுக்கு வரவே இல்லை. அப்போ அவங்க வந்து தெளிவாக சொல்கிறாங்க, இது தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவர் வந்து நல்லவரா கெட்டவராங்கிறது முக்கியம் இல்லை, அல்லது கியூவில் வந்து முந்தி வந்துட்டாரா, இப்போ Udhayanidhi போய் பார்த்துட்டா அதே முந்தி வந்துடலாம், அதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஆயிருந்ததுன்னா கூட போலீஸ் வந்து பொதுவாக வந்து ஒரு கட்டுக்கோப்பு காட்டும். ஆனால் அதை மீறி இது நடந்திருக்கு அப்படின்னா எதிர்ப்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக வருது. ஆல்ரெடி காவல்துறை மேல கலங்கங்கள் இருக்கு, ஆட்சிக்கு எதிராக பண்றாங்கிற அளவுக்கு பேசக்கூடிய அளவுக்கு கலங்கங்கள் இருக்கு, அழுத்தங்கள் இருக்கு. அந்த அழுத்தத்தை எல்லாம் மீறி தான் அவன் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த சூழ்நிலையில நீங்க இப்படி பண்றீங்க அப்படிங்கிறத வந்து டிஜிபிஸே அப்போஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் சம்வேர் சம்திங் is wrong என்னை பொறுத்த வரைக்கும். அதுக்கு வந்து கோர்ட்டுக்கு போனால் கோர்ட்ல வந்து இது முறைதானாங்கிறத கேட்பாங்க. எது எப்படி இருந்தாலும் ஒரு அரசு சொல்லலாம், நான் வந்து இந்த காரணத்துக்காக அதை பண்ணியிருக்கேன், அந்த காரணத்தை நான் உனக்கு சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு அதை வந்து அரசு வந்து தன்னை தற்காத்து கொள்ளலாம். ஆனால் இது ஒரு இஷ்யூ ஆகலைன்னா நாளைக்கு என்ன ஆயிடும்? Udhayanidhi ஐயா சொன்னார் இல்லையா, நாங்கள் வந்த உடனே ராதாகிருஷ்ணன் ஒரு வழி பண்ணிடுவோம், பெண்கள் விஷயத்துல ரொம்ப தப்பா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த பீலா மேடம் ஒரு அருமையா அந்த இதுல பண்ணாங்களே, அவங்களுடைய ஒரு கணவன் நினைக்கிறேன், அவர் அனுப்பிடுவோம்னாரு. ஏன் அனுப்பல தெரியல. அதே மாதிரி தூத்துக்குடியில வந்து துப்பாக்கி சூட்டு பண்ணவரை வந்து பெருசா பேசுனீங்க, ஆனா அல்டிமேட்டா அவரை வந்து பதவி கொடுத்துருக்கீங்க. பதவி நீங்க உயர்வு கொடுத்ததுலயும் தப்பு இல்லை. நீங்க அசிங்கமா பேசுறது உங்களுடைய பொதுவான வழிமுறை. இது ரெண்டுத்துக்கு நடுவில் நான் டிராவல் ஆகிக்கிறேன். பட் நீங்க இவ்வளோ குழப்பத்தோட ஏன் இருக்கீங்கிற கேட்க வேண்டிய வருது. நாளைக்கு இது நடந்துடக்கூடாது. ஏன்னா இப்போ அரசு அடுத்த 6-8 மாசங்களை எண்ணிக்கொண்டிருக்கு. தாம் தும்னு எல்லாத்தையும் தூக்கி அடிச்சதுன்னா அப்ப இது வந்து ஒரு செக்கா இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம நடக்குது. ஸோ நான் வந்து நினைக்கிறேன், நீதிமன்றம் சொன்னாலுமே தமிழக அரசு வந்து இல்லைங்க உங்க வேலையை நீங்க பாருங்க அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அடுத்த முறை தவறு செய்யும் பொழுது கவனம் இருக்கும். அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
முதல்வர் அவர்கள் germany க்கு போயிருக்காரு, முதலீடுல இருக்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதாவது முதலீடு செய்ய அயலக சார்ந்த தமிழர்கள்லாம் வாருங்கள் அப்படின்னு சொல்லி அழைப்பெல்லாம் விட்டுருக்காரு. அங்க போயிட்டு பெரியாரோட சிலைகள்லாம் திறந்து வச்சிருக்காங்க. பெரியாரோட சிலைகள் உலகம் அளவு தெரிய வேண்டும் அப்படின்னு பாக்குறாங்களா சார்?
கமலஹாசன் ஒரு முறை போய் பேசினார். நான் கூட ஆச்சரியப்பட்டேன், எப்படிங்க கமல் எல்லாம் கூப்பிட்டு பேச சொல்றீங்க, ஏதோ அவர் அறிவாளின்னு 4 பேர் சொல்றாங்கிறதுக்காக நீங்க எப்படி கூப்பிட்டீங்கன்னு. கடைசியில் அது ஒரு நாளை புக் பண்ணிக்கிட்டு, இவரே புக் பண்ணிக்கிட்டு அங்கே நடத்துறாரு. இப்போ நீங்கள் கல்யாண மண்டபத்தில் கல்யாணம் நடத்துனீங்கன்னா என்ன பண்றீங்க, மண்டபத்தை புக் பண்ணிக்கிறீங்களே, அந்த மாதிரி புக் பண்ணிட்டு போய் அவர் பேசிட்டு வந்தார். யூனிவர்சிட்டியில் பேசிய கமலஹாசன் அப்படின்னு. அந்த மாதிரி தான் இப்போ வந்து வாடகைக்கு எடுத்துட்டு, உதாரணத்துக்கு சொல்றேன், LIC பில்டிங்கில் ஈவே ராமசாமி ஐயாவின் படத்தை வைத்து விட்டோம், எங்க வச்சீங்க அப்படின்னு கேட்டா அங்க ஒரு ரூம் காட்டிட்டு இந்த ரூம் 1500 ரூபாய் வாடகை வச்சிருக்கோங்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஐயா, நீங்க என்னதான் ஈவே ராமசாமி ஐயாவை புகழ்ந்து பாராட்டி அவர் ஒரு பெரிய அறிவாளி, அவர் ஒரு அற்புதமான மனிதர், கிடைப்பதற்கரியாத ஒரு அறிவு ஜீவின்லாம் கதை விட்டாலும் உங்க யுனெஸ்கோவும் தோற்கும், உங்க ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியும் தோற்கும். ஏன்னா அந்த மனிதனின் சிந்தையில் இருந்தது நல்ல விஷயங்கள். ஆனா அந்த பணமும் செல்வாக்கும் கொழுப்பும் கெத்தும் கூட இருந்தவங்களுடைய சம்சாக்களும் சேர்ந்து அவர் என்ன தான் தோன்றித்தனமா செயல்பட வைத்தது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, தான் தோன்றித்தனமா அவர் செயல்பட செயல்பட ஆரம்பிச்ச போதுதான் அவர் தப்பு பண்ண ஆரம்பிச்சாரு. இவங்க வந்து எதையுமே அவமானமா கருதல. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, என் கூட இருந்தவங்க என் சொத்தை திருடிடுவாங்கிறதுனாலதான் மகளாக நினைத்து நான் சொத்தை கொடுக்க முடியாது என்பதால் நான் மனைவியாக ஆக்கிவிட்டு கொடுக்கிறேன். ஒரு மனுஷன் ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப்புக்குள்ள போறான்னு சொன்னா, இங்கிருந்து போயிட்டு அங்க வரான்னு சொன்னா, இவங்க எவ்வளவு பெரிய திருடனா இருந்தா, இத்தனைக்கு அவர் ஒன்றும் சொந்த காசு இல்லை, அவர் கஷ்டப்பட்டு உழைத்து சொத்து சேர்க்கல, அவர் எதுவும் இண்டஸ்ட்ரி ஆரம்பிச்சு செருப்பு தொழிற்சாலை ஆரம்பிச்சுலாம் உயர்ந்து வரல. அவங்க அப்பா காசு இருந்தது தான் வந்தாரு, சுகபோகியா இருந்தாரு, நல்லா அனுபவிச்சாரு, கொடுத்து வச்சவர், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த பணம் திருடர்கள், யார சொல்றாரு, கூட இருந்தவங்கள, அவங்க சுட்டுட்டு போயிடுவானுங்க அப்படின்னு சொல்லித்தான் இந்த கல்யாணமே நடந்தது. ஸோ நீங்க கல்யாணம் தப்பா ரைட்டான்னு கேட்டா திருடன்கிறத நீங்க ஒத்துக்கணும், திருடன் இவங்க சொன்னது தப்பா கரெக்டான்னு கேட்டா கல்யாணத்தை ஒத்துக்கணும். அந்த மாதிரியான ஒரு விஷயம். சும்மா நீங்க படத்தை கொண்டு போய் வச்சுட்டு இந்த பாவலா காட்டுற வேலையெல்லாம் பண்ணாதீங்க. அதெல்லாம் மக்கள் தானாக எடுத்து வைக்க வேண்டியது. இன்னைக்கு சிவாஜி கணேசன் ஐயா இறந்த தினமா எந்த எந்த ஏரியால வேணாலும் நீங்க போனீங்கனாலும் ஒரு அந்த படத்தை வைத்து கொண்டு கும்பிடுவாங்க. ஜெயலலிதா அம்மாவுடைய பிறந்த தினமா அந்த இடத்துல கும்பிடுவாங்க. எம்ஜிஆர் ஐயாவுக்கு இன்னும் 40 50 60 வருடங்களுக்கு அந்த விஷயம் நடக்கும். அதிமுக நடத்தல, மக்கள் தானா நடத்துவான். அப்படித்தான் நீங்க வைக்கணுமே ஒழிய, உங்களுக்கு ஒரு ஆட்சி 5 வருஷம் கிடைச்சிருச்சுங்கிறதுக்காக எல்லா இடத்துலையும் கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை வச்சுட்டு போனீங்கன்னா மக்களுக்கு ஒரு விஷயம் தெரியும். உயிரோட இருக்கும்போது தனக்குத்தானே சிலை வைத்துக் கொண்டது 2 பேர் எனக்கு தெரிஞ்சு. ஒன்று ஈவே ராமசாமி ஐயா, இந்த டி நகர்ல வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு எதிராக இருக்கும், அவரே திறந்துக்கிட்டாரு. அந்த மாதிரி கருணாநிதி ஐயா ஒன்று தனக்கு தானே வச்சுக்கிட்டாரு. ஸோ இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் நீங்க பெருசா பேசி பிரயோஜனம் இல்லை. நாளைக்கு சரித்திரம் வேற விதமா தான் டீல் பண்ணும். லெனினுக்கு என்ன ஆச்சுங்கிறது மட்டும் உங்களுக்கு
கடந்த 4 ஆண்டுகள்ல மட்டும் பார்த்தீங்கன்னா 10 லட்சம் கோடி வந்து முதலீடு ஈர்த்து வந்திருக்கும். அதாவது கடைசி காலத்துல கூட பார்த்தீங்கன்னா திமுக அதாவது இன்னும் ஒரு 6 மாதம் இருக்கு தேர்தலுக்காக, அப்போ கூட தமிழர்களுக்காக வேலைவாய்ப்பு உருவாக்கணும் அப்படின்ற பொருளாதாரம்லாம் முன்னேறணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக போயிறாங்க முதலீடுலாம் செய்ய விரும்புறாங்களா சார்? எப்படி சார் பாக்குறீங்க?
ஐயா நீங்க 2 தகவல் சொல்லுங்க, நான் சொல்றதை நம்பாதீங்க, முதல்வர் ஐயா சொல்றதையே நம்புங்க. நான் வேணான்னு சொல்ல, 10 லட்சம் வந்துருச்சு அப்படி கோடின்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் வேணான்னு சொல்ல. கைடன்ஸ் தானே சிங்கிள் விண்டோ, அதன் மூலமாக தானே நீங்க நிலத்தை வாங்க முடியும். ஒரு தொழில் தொடங்குறீங்கன்னா கைடன்ஸ் மூலமாக தானே நீங்க வாங்கணும். கைடன்ஸோடைய 2022 23 ரிப்போர்ட் இருக்குது. உங்ககிட்ட 24 25 ரிப்போர்ட் இருந்ததுன்னா எடுத்து தயவு செஞ்சு பாருங்க. இல்லைன்னா கைடன்ஸில் போய் கேளுங்க. இல்லை ஒரு RTI போட்டிங்கன்னா அவங்க கொடுத்தே ஆகணும், வேற வழி இருக்காது. இப்போ மறைச்சி வச்சிருக்காங்க. எத்தனை தொழில்கள் வந்தது, எத்தனை பேருக்கு வேலை கிடைத்ததுன்னு கைடன்ஸில் டீட்டெயில் இருக்கிறது. அது 10 லட்சம் கோடிக்கு வருதான்னு தயவு செஞ்சு பாருங்க. வந்ததுன்னா உடனே தயவு செஞ்சு சொல்லுங்க. நான் கைடன்ஸுக்கு அதிக முறை போயிருக்கேன், எனக்கு தெரியும். அடுத்தது 2024 25 அந்த ஒரு குவார்டர்னு சொல்லுவாங்களே, ஒரு 3 மாத காலத்தில் வந்திருக்கிற பணம் எத்தனை, வெளி முதலீடுகள் FDIங்கிற டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ வந்திருக்குன்னு ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கில் மகாராஷ்டிரா வந்து முதல்ல இருக்குது, கிட்டத்தட்ட 16,479ங்கிற அடிப்படையில். அதுக்கப்புறம் கர்நாடகா இருக்குது, அதுக்கப்புறம் குஜராத் இருக்குது, அதுக்கப்புறம் 5வது இடத்துல Tamilnadu இருக்குது. 2063 மில்லியன் இவ்வளவுதான் அங்கிருந்து வந்திருக்கு, FDI மூலமாக வந்திருக்கு. 10 லட்சம் கோடி வந்திருக்குன்னு நீங்கள் சொல்லிட்டு 2063 நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த விஜய் படம் ஊத்திக்கிச்சுன்னாலும் 400 கோடி வந்ததுன்னு கதை விடுவானுங்க. அது என்ன கதைன்னு உங்களுக்கு தெரியும். ஓடினா மாதிரி காட்டி கருப்பை வெள்ளையாக்குறது, செலவழித்தா மாதிரி காட்டி கருப்பு வெள்ளையாக்குறது, அந்த ட்ரேட் இருக்கு இல்லையா, அப்படி ஆகிடும். தயவு செஞ்சு உண்மை பேசி பழகுங்க. இது வந்து ஒன்று, கைடன்ஸோ அல்லது FDI என்ன வந்ததுன்னு கூகுளில் போட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சொல்லிடும். ரெண்டாவது தான் ரொம்ப முக்கியம், 85% விரிவாக்கத்தினால் தான் வந்திருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு சென்னையில் வந்து சென்னை சில்க்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, டி நகரில். டி நகரில் எதுக்கு அவன் வந்து பக்கத்து லேண்டு வாங்குறான்?
ஏன் வேற இடத்துல வாங்கக்கூடாது? டி நகர் ஒரு புண்ணிய பூமி, அதனால் தான் நான் வாங்குகிறேன்னு அர்த்தமா? கிடையாது. பக்கத்துல வாங்கினா ஒரே நிர்வாகம் இல்லையா? அவன் வந்து 1 கோடி ரூபாய் அதிகமா கேட்கறான் வச்சுப்போம். பக்கத்து வீட்டுக்காரன் புரிஞ்சுக்கிட்டான், ஏய் நீ என்னைக்கா இருந்தாலும் என் நிலத்தை வாங்க போறவன்டா அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறான். நிலத்தினுடைய விலையை அதிகப்படுத்துறான். நீங்க என்ன பண்ணுவீங்க? கொடுத்து வாங்குவீங்க. அந்த நிலத்தை மதித்து கொடுத்தீர்களா அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஆக விரிவாக்கம் அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி வந்துட்டேன், நல்ல காரணங்களுக்காக நான் வந்திருக்கேன், இன்னைக்கு நான் விரிவடைய செய்கிறேன். இதுதான் 85%. இது எதையும் புரிந்து கொள்ளாம சும்மா நீங்க வந்து நான் போய் பேசி மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி அவர்களை முதலீட்டாளர்களாக மாத்துறேன்லாம் பூ சுத்தாதீங்க. பூ சுத்துங்க, பட் தொட்டியோட சுத்தாதீங்க, காது தாங்காது. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் நடக்கணும் ஒரு 6-7 மாதங்கள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா திமுக அதன் காட்டியும் பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் மூலியமா பணம்லாம் வந்துட்டு சப்ளை செஞ்சுட்டதாக தமிழகம் முழுக்க, அதாவது தேர்தலுக்காக பணப்பட்டுவாடா அனுப்பி வைக்கப்பட்டதாக ஒரு தகவல்லாம் வருது. இப்ப சமீபத்துல ஒரு செய்திகள் பார்க்க முடிஞ்சது. அதை பார்த்தீங்கன்னா பொங்கல் என்று பார்த்தீங்கன்னா 2026ல 5000 ரூபாய் ஒரு குடும்ப அட்டைகள் கொடுக்கப்படும் அப்படின்னாங்க. இதெல்லாம் வந்துட்டு பணப்பட்டுவாடா தான் வருமா சார்?
இல்லைங்க, நீங்க திமுகவை கரெக்டா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா மிகப்பெரிய ஆளு, மிகப்பெரிய ஆள். அதாவது கமலஹாசனை காதல் மன்னன்னு சொன்னீங்கன்னா நீங்க யாராவது கூப்பிட்டு போனீங்கன்னா அவங்க காணாம போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி அந்த ரேஞ்ச் ஆஃப் காதல் பண்ண அட்ராக்ஷன் தான். திமுக ஒரு ரொம்ப சல்லிசான ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கு. போன தேர்தலையே செயல்படுத்துச்சு. tasmac குக்குள்ள ஒருத்தன் போவான், போயிட்டு பழனியப்பன் 2693, 20,000 கொடு. அங்கேருந்து SMS வந்துருச்சு, 2693ன்னு சொன்னா 20,000 கொடுக்கணும். பழனியப்பன் பேரு ஞாபகம் வச்சுக்கோ. வந்தாச்சு, அவன் வாங்கிட்டு போனா அவன் தெருவுக்கு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பான். இவ்வளவுதான். இப்ப மத்திய அரசு என்ன பண்ணணும்? tasmac மொத்தம் 5000 கடை தானே, உள்ளுக்குள்ள எத்தனை பேர் போயிட்டு வந்துருவாங்க? போறவனையும் வரவனையும் செக் பண்ணிட்டா வேலை முடிஞ்சுது. நாம் அதை பண்ண போறதில்லை. ஸோ சல்லிஸாக முடிச்சிடலாம். tasmac கை வைத்துக்கொண்டே பணப்பட்டுவாடா அவங்களால பண்ண முடியும். அன்னைக்கு கலெக்ஷன் tasmac கில் வந்தது இல்லையா, அது இந்த tasmac லேருந்து வங்கியில் போய் கட்டாமல் நீங்கள் டைரெக்டாக ஆன்லைனில் கட்டிட்டு இதை வந்து டிஸ்போஸ் பண்ண முடியும். ரொம்ப சிம்பிள் டெக்னிக் திமுக பண்ணுறது. ஒன்றும் அவசியம் பெரிய அதிசயங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. இதை தவிர அவங்க இப்போ பண்ணிட்டு இருக்கிற அந்த ஓடிபி வாங்கினாங்கல்ல, அதாவது டெலிஃபோன் நம்பர்ஸ், ஜிபே நம்பர் வாங்கினாங்கல்ல, அது பூர்வமாக அவங்களால கொடுக்க முடியும். ஆனால் என்ன புரிஞ்சுக்கோங்கன்னு சொன்னால், இவ்வளவு பணம் கொடுத்தாலும் திமுக மீண்டும் வராதுங்கிற எண்ணம் கம்யூனிஸ்டுக்கும் விசிகாவுக்கும் வந்து விட்டதுங்கிறது தான் உண்மை. நீங்க என்ன கதை விட்டு மாநில மறுசீரம் அப்படி இப்படின்னு ஏதோ அந்த ராஜராஜ சோழன் மாதிரி நீங்க உங்களை காட்டிக்க நினைத்தாலும், ஐயா அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க ஐயா, 5 வருடம் ஒரு நாள் உங்களுக்கு பிராப்தமே இல்லை, அதனால நீங்க போயிருவீங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறது. தெரியாது. டக்குன்னு எனக்கு யாராவது 20,000 கொடுத்தா எனக்கு அன்னைக்கு சூழ்நிலை கொஞ்சம் முன்ன பின்ன இருந்ததுன்னா நான் வாங்கிட்டு ஓட்டை போட்டுருவேன். அதை மீறி அதிமுகவும் பிஜேபியும் செய்யணும். இதை விஜயோ நாத்தாக்காவோ ஞாபகம் வச்சுக்கணும். நாளைக்கு Tamilnadu டை அவர்கள் ஆள வேண்டும் என்று சொன்னால் Tamilnadu பாதுகாப்பான கையில் இருக்கணும். முதல்ல தப்பானவங்கிட்டேருந்து அதை வெளியில் எடுத்துடணும். உங்ககிட்ட வருதோ இல்லையோ, உங்ககிட்ட வருதோ இல்லையோ, தப்பானவங்கிட்டேருந்து கையில் எடுத்துடணும். உனக்கு தான் திறமை இருக்குல்ல, அடுத்த தேர்தலில் நீ மேலே வரணும். இது பண்ணாம நாத்தாக்காவோ விஜயோ அசால்ட்டா இருந்து பாஜகவும் அதிமுகவும் கடுமையாக உழைத்தாலும் அவங்க கிட்ட 1,50,000 கோடி 2 பேர்கிட்ட 5 வருடமா இருக்குங்கிறத தியாகராஜன் ஐயா சொன்னதை நான் ஞாபகப்படுத்துறேன். பெரிய பணம் இருக்கு, அவங்களுக்கு ஈஸியா பண்ணிட்டு போயிடுவாங்க. ட்ரோஜோன் மூலமாக பணம் கொடுக்கின்ற அளவுக்கு அவங்களுக்கு வந்து திறமையும் வசதியும் இருக்கு.
சார், EdappadiPalaniswami அவர்கள் வந்து முதுகுல குத்தி விட்டார் அப்படின்றாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கூட்டத்தை எதிர்த்து கூட்டத்தை காசு கொடுத்து கூட்டிட்டு வராங்க அப்படின்னு சொல்லி தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் வந்து கருத்தை முன்வைக்கிறாங்க அதிமுகவை பத்தி. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஐயா, விஜயகாந்த் ரொம்ப நல்லவர், ரொம்ப நேர்மையானவர், தன்னுடைய உழைப்பால் முன்னுக்கு வந்தவர். பணம் சம்பாதிப்பதற்காக திரையுலகத்துக்கு அவர் வரல. அவர் ஏற்கனவே பணக்காரராக தான் இருந்தார். ஆண்டவன் வந்து எல்லாருக்கும் ஒரு 7.5 கொடுப்பான், விஜயகாந்துக்கு 15 கொடுத்துருக்கான். அதுதான் பிரச்சனை, 2 7.5. அதனால இவங்க வந்து முதல்ல இருந்து அவர் நல்லா வந்திருக்க வேண்டியவர், ரொம்ப அருமையா வந்திருக்க வேண்டியவர். இவர் எவ்வளவுதான் ஒரு தனிப்பட்ட விவகாரத்துக்குள்ள நான் போக மாட்டேன், ஒரு மனைவியாக அவங்க என்னதான் பாதுகாத்து பண்ணியிருந்தாலும் முயற்சிகளை எடுத்திருந்தாலும் அதுக்குள்ள நான் பேச விரும்பல. ஆனால் அவருடைய அரசியல் பாதையை வந்து சீர்கெட வைத்ததுங்கிறது வந்து பிரேமலதா மேடத்துக்கு தாங்கிறது என்னோட அபிப்பிராயம். ஏன் அப்படி ஒரு அபிப்பிராயம்னா, 2016 அவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வந்தது, மூன்றாவது அணிங்கிற ஒரு வாய்ப்பு வந்தது. அப்ப வந்து அவர்கிட்ட இருந்து நிறைய பேரை திமுக கடத்திக்கிட்டு போயிருச்சு. எப்படி கடத்திக்கிட்டு போச்சு? காசு கொடுத்து தான் கடத்திட்டு போச்சு. விலை போனவர்கள் தானே, இல்லைன்னு சொல்லலை. ஏன் விலை போனாங்க? இங்க இதுக்கு மேல வேலைக்காகாது, இவர்கிட்ட அண்ணங்கிட்ட பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி பண்ணாங்க. ஸோ விஜயகாந்த் ஐயாவுடைய பேரை எப்படியெல்லாம் கெடுக்க முடியுமோ அதையெல்லாம் இவங்க இன்னைக்கு இல்லை, 2014 தேர்தலில் இருந்து இது நடந்துகிட்டு இருக்கு. 2014 தேர்தலில் இருந்து அவர் பேரை கெடுப்பதற்கான எல்லா வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த வேலையெல்லாம். நம்ம வந்து விஜய் கிட்ட இவங்க போனோம்னு முடிவு பண்ணா போயிட்டாங்கன்னா நல்லது. ஒரு 20 தொகுதி பிஜேபியும் அதிமுகவும் வெற்றி பெற்றோம். இல்ல 40 தொகுதி கொடுங்க, நீங்க தான் விஜயகாந்த் அண்ணன்ங்கிறீங்க இல்லையா, அப்ப 20 வந்து தேமுதிக கொடுங்க, அண்ணங்கிறதுக்காக ஒரு 20 கொடுங்க, 40 பேசி பேரம் வாங்கிட்டாங்கன்னா அந்த 40 தொகுதியும் பிஜேபிக்கும் அதிமுகவும் கிடைப்பதற்கு நல்லா வாய்ப்புகள் இருக்கு. தயவு செய்து அரசியலை சந்தை கடையாக மாத்தாதீங்க. உங்களுக்கு ஒண்ணு கிடைத்தால் ஒண்ணு சொல்றதும், அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லிடுறேன். நான் பல முறை சொல்லியிருக்கேன் இருந்தான்னு சொல்றேன். பொதுவாக நெகட்டிவா பேசுறது எனக்கு பிடிக்காது, பட் வேற வழி இல்லை, இவங்கெல்லாம் அரசியல்ல இருக்காங்கிறதுக்காக சொல்றேன். ஐயா, உங்களுக்கு அதிமுக கூட்டணியில 2024 போட்டி போடுறீங்க, இத்தனை சீட்டு வாங்கியிருக்கீங்க, அத்தனை சீட்டுலையும் பெரிய மார்ஜின்ல தோக்குறீங்க. உங்க பையன் நிக்கிற சீட்ல மட்டும் 4000 வாக்குக்குள்ள உங்களுக்கு இது வருது. அப்ப இவங்க கேட்கறாங்க, ஓப்பனா பிரஸ்ல கேட்கறாங்க, 40க்கு 40 வெற்றி பெறுவேன்னு நீங்க சொல்றதுக்காக இந்த தொகுதியை நீங்க வந்து தோல்வியை ஒத்துக்கூடாதா? என் பையன் வந்து பாராளுமன்றத்துக்கு போக கூடாதா? அதிமுக கூட்டணியில இருக்காங்க, திமுக கிட்ட கேட்குறாங்க, என்ன 40-40ங்கிறது கௌரவமா, அவ்வளோ பெரிய விஷயமா, இந்த ஒன்றை விட்டு கொடுத்தா என்ன அப்படிங்கிறாங்க. என்ன அரசியல் இதுன்னே எனக்கு தெரியல. அதாவது பிச்சை கேட்டா கூட மாமனிதரே பெரியவரே ஒரு 5 ரூபா கொடுங்க அப்படின்னு கேட்கறதுல நியாயம் இருக்கு. இப்படி நீங்க பிச்சை கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏன்னா நீ பெரிய பேண்ட் ஷர்ட் போட்டுனா பெரிய இவனா, நீ வந்து ஒரு 5 ரூபாய் எனக்கு கொடுக்க கூடாதா அப்படின்னு கேட்பீங்களான்னு. இந்த அரசியல் எனக்கு புரிய மாட்டேங்குது. தேமுதிகவுடைய இந்த அரசியல் எனக்கு புரிய மாட்டேங்குது. ஆனால் விஜயகாந்த் ரொம்ப நல்லவர். விஜயகாந்த் ரசிகர்கள் வந்து யோசிச்சு முடிவு எடுக்கணும்னு மட்டும்தான் நான் சொல்லுவேன். அவங்க இந்த பக்கம் வரணும் அந்த பக்கம் வரணும்னு நான் சொல்லலை.
தமிழகத்துல NirmalaSitharaman சமீபத்துல இங்க வந்திருந்தாங்க. அங்க பாத்தீங்கன்னா அவங்க பேசும்போது இந்த கூட்டணி அப்படியே நீடிக்கணும், எந்த ஒரு சலசலப்பு இருந்தாலும் பாத்தீங்கன்னா நீடிச்சு தேர்தலை வெற்றி பெறணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. மேடையில அட்வைஸ் எல்லாம் கொடுத்திருந்தாங்க, பார்க்க முடியுது. ஒரே மேடையில annamalai, இபிஎஸ் அவர்கள்லாம் இருந்திருந்தாங்க. கூட்டணி வந்துட்டு இன்னும் வந்துட்டு உறுதிப்பட ஜெல் ஆயிடுச்சுன்னு பார்க்கலாமா சார்?
இல்லைங்க, இப்படி பார்த்துக்கோங்க. அதாவது annamalai ஐயா தன்னுடைய கருத்தை நேர்மையாக சொல்லக்கூடியவர், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. போன 2024 தேர்தல் போது இவர் எடப்பாடி ஐயா பிரிச்சுக்கிட்டு போனதுங்கிறது வந்து ஒரு தவறான முடிவு. அதற்கு பிறகு அந்த ஒற்றுமையாக இருந்தால் நல்லது அப்படிங்கிற அடிப்படையில் ஓபிஎஸ்ஸையோ இவங்களையோ கொண்டு வர்றதுக்கு பார்க்கும்போது அதை தடுப்பதற்கான வேலைகள் நடந்ததுங்கிற, அதாவது அவர் ரொம்ப நேர்மையானவருங்க, நாட்டுக்கு இன்னைக்கு நல்லது இல்லைன்னா நாளைக்கு நடக்க போகுது, ஆண்டவன் இருக்கான் அப்படின்ற அடிப்படையில் போகக்கூடியவர் தான். ஆனால் இப்போ ஏன் இந்த மாற்றம் வந்திருக்கு, இந்த மாற்றம் ஏன் வந்திருக்குன்னு நீங்கள் நேர்மையாக யோசிக்கிறதா இருந்தால், அதாவது annamalai அப்படித்தாங்க, செல்லூர் ராஜு இப்படித்தாங்க, அதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? வாய்ப்பு இல்லைங்க. ஆனால் annamalai க்கு இப்ப என்ன புரிஞ்சிருக்குன்னா, இந்த இரண்டு கட்சிகளும் ஒரு ஒத்துமையாக இருந்து ஓட் டிரான்ஸ்மிஷன் ஒழுங்கா நடந்தால் தான் திமுகவை அழிக்க முடியும். வெறும் இன்கம்பன்சியை வைத்துக்கொண்டு, ஆட்சிக்கு எதிரான மனப்பான்மையை வைத்துக்கொண்டு இவங்க வந்து எதையும் <clears throat> பண்ண முடியாது. இந்த விஷயத்துல நம்ம பொறுத்துக்கலாம், 2031 பார்த்துக்கலான்னு விடக்கூடாது. அதுக்குள்ள இன்னொரு 1,50,000 கோடி வந்து ரெண்டு பேர்கிட்ட போயிடும் அப்படின்னு annamalai ஐயா நேர்மையாக தனக்குத்தானே நினைச்சுக்கிட்டு எந்த 5 வருடம் கழிச்சு வரலாம்னு அவர் முடிவு பண்ணாரோ அந்த 5 வருடம் நியாயம் இல்லை, ரொம்ப ஆபத்தானதுன்னு புரிஞ்சுட்டார். இதுதான் ஆக்சுவல் ஸ்டாண்ட். அவர் தன் நிலையிலிருந்து எங்கேயும் மாறல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனால் இது ஆபத்தானதுன்னு அவர் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுட்டார். EdappadiPalaniswami ஐயாவை பொறுத்த வரைக்கும் அவர் தன் வேலையை தன்னோட போக்கில் பார்த்துக்கிட்டே, நீ என்ன பண்ணாலும் என் ஓட்டு எனக்கு வந்துடும், எனக்கு என்ன ரெண்டு இலை இருக்குது, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு இலை, மத்தியானம் சாப்பாட்டுக்கு ஒரு இலை, டின்னர் ஏதோ ஒரு மீட்டிங் போனால் அங்கே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு அசால்ட்டாக ஜாலியாக இருந்தார். இப்போ அவருக்கும் என்ன புரிஞ்சிருக்குன்னா, விசிகா தாவேக்காலாம் வந்து அவ்வளோ ஈஸியாக அவங்ககிட்ட வந்துட மாட்டான். ஏற்கனவே செப்டம்பர் 2023 ஒரு தப்பு பண்ணியிருந்தார் எடப்பாடி ஐயா. என்ன தப்பு பண்ணியிருந்தாருன்னா, காங்கிரஸ் அந்த 5 மாநிலங்களில் ஜெயிக்கும், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் அந்த தேர்தலில் வந்து மிசோரம் அண்ட் தெலுங்கானால ஜெயிச்சிரும், நாம் ஒரு 15 சீட்டு கொடுத்தா அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. அதே எண்ணம் விஜய் விஷயத்திலும் அவருக்கு இருந்தது. விஜய் அண்ட் அதிமுகனா அது கண்டிப்பாக வெற்றி. என்னைக்கா இருந்தாலும் அவர் அரசியலில் புதுசாக வந்தவர், இங்கிருந்து ஆட்களை அனுப்பி அதெல்லாம் எல்லாம் அரசியல் என்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணலாம். அசால்ட்டாக இருந்தார். அது வாய்ப்பு இல்லைங்கிறது வந்து அவருக்கு தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ எடப்பாடி ஐயா ரியலைஸ்ட், இந்த கூட்டணியில் இவங்க ரெண்டு பேர் தான் இருக்க போகிறோம், இந்த ரெண்டு பேரை போகிறோம், அதிமுக பிஜேபியே போகிறோம், கிட்டத்தட்ட 90 சீட்டில் திமுக விட அதிக வாக்குகள் 2024 வாங்கியிருக்கு, போறோம் அப்படின்னு இவரும் ரியலைஸ் பண்றாரு, annamalai ஐயாவும். இதுதான் நடந்திருக்கே ஒழிய நீங்க நினைக்கிற மாதிரி அமித்ஷா இன்னைக்கு சொன்னதை annamalai கேட்டுட்டாரு, அதனால எடப்பாடி ஐயாவை ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. இல்ல செல்லூர் ராஜு எங்கேயோ ஆன்லைன் கிளாஸ்ல அற்புதமா படிச்சு அறிவெல்லாம் பயங்கரமா வளர்த்து கொண்டு அவர் வந்து டக்குன்னு இப்படி அப்படி நினைக்காதீங்க. உண்மையிலேயே அவங்க உணர்ந்துட்டாங்க, இந்த திமுகவை அழிக்கணும்னு சொன்னா நாம இன்னொரு 5 வருடம் அங்க கொடுத்தா அது தமிழகத்துக்கு நல்லது இல்லைங்கிறத புரிஞ்சிருக்காங்க. அப்படித்தான் நான் பாக்குறேன்.